இதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கின்ற இந்த நேரத்திலே நீங்கள் கேட்டிருக்கின்ற இந்த கேள்வி என்பது அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனை. அதிலே நாம் மூக்கு நுழைப்பதற்கு சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்கின்ற கேள்வி, ஒரு பழமொழி சொல்வார்கள், ஊர்கூடி தேர் இழுத்தால்தான் தேர் நகரும் என்று. அதே போல கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று. அதுபோல் ஒரு காலத்திலே இந்தியாவில் மூன்றாவது கட்சியாக இருந்த அதிமுக மீண்டும் அதை பிரதிபலிக்கின்ற வகையிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த கட்சியை பலப்படுத்தி இன்றைக்கு தமிழர்கள் பெயரை சொல்லி சமூக நீதி என்று சொல்லி அநீதி செய்து கொண்டிருக்கின்ற அரசுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க அனைவரும் ஒன்று சேர்ந்து இயக்கத்தை பலப்படுத்தி எதிர்காலத்தில் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு உத்வேகத்தில் இருக்க வேண்டும் என்று புரட்சி பாரதம் சார்பாக என்னுடைய கருத்தை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அதாவது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போனவங்களாம் உள்ள வரணும் அப்படின்றது தான் உங்களுடைய கட்சியோட நிலைப்பாடு.
அதுதான் சொல்றேன். இது வந்து இன்னைக்கு அவரு செங்கோட்டையன் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியே போல, கட்சிக்கு தலைமைக்கு எதிர்ப்பா அவருக்கு குரல் கொடுத்ததுனால கட்சி தலைமை அவருக்கு அவருடைய பதவியை, கட்சி பதவியை எடுத்திருக்கிறாங்க. இவ்வளவுதான். அது உட்கட்சி விவகாரம். மற்றபடி அவர் டிடிவி இவங்கெல்லாம் வந்து அதிமுகன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அது வந்து எப்படி அதிமுகன்னு சொல்ல முடியும்? அதனால அதை பத்தி நம்ம சொல்ல முடியாது. அவங்களாம் ஒன்னா சேர்னா கட்சின்றத வந்து அது அவர்களுடைய விருப்பம்.
இப்போ செங்கோட்டையன் வந்து வெளியே அதிமுக ஒரு இது மைனஸா பலவீனம்
இல்ல, செங்கோட்டையன் அவர் வெளியே போல, தலைமைக்கு எதிராக கருத்து சொன்னதுனால, அதுவும் தலைமைக்கு வந்து 10 நாள் கெடு விதிச்சார்.
இல்ல கட்சி
அது வந்து உண்மையா அது தப்பு தான். அது கெடுலாம் விதிச்சிருக்க கூடாது. அவர் பேசியிருக்கலாம். அதுக்காக இது வந்து அதனால வந்து அவங்க கட்சி தலைமை முடிவெடுத்திருக்கிறாங்க. அவர் பதவியிலிருந்து விலகி இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
மற்றபடி அவங்க பேசுறது கொள்றதும் அவங்க கட்சி சம்பந்தப்பட்டது.
இப்போ வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு கொடுத்து எல்லாமே வேற அதுக்கு ஏற்ற மாதிரி அடிச்சிருக்காங்க. இது வந்து இப்போ ஏடிஎம்கே கட்சிக்காரங்க மத்தியிலே வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல அப்படின்ற மாதிரி மக்கள் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அதை பத்தி தெரியல எனக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து விஜய் கூட ஏதாவது கூட்டணி வைக்கிற மாதிரி ஏதாவது
அந்த மாதிரி எனக்கு எதுவும் சொல்லலையே, எனக்கு தெரியறதுக்கு. எனக்கு ஏன் அவங்க சொல்ல போறாங்க? நீங்க அவரு கேட்டா தெரியும்.
ஆனா இப்போது நீங்க இருக்கிறது வந்து அதிமுக கூட்டணி தான் தொடர்றாங்க. நீங்க
அதாவது அதிமுக கூட்டணியில புரட்சி பாரதம் இருக்குது. அதிமுக சார்பாக தான் தேர்தலை சந்திச்சு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் பணியாற்றி இருக்கிறோம். அதனால இப்ப வரைக்கும் அந்த கூட்டணியில தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் எங்க கட்சியினுடைய பொதுக்குழு எப்பவுமே ஜனவரி மாசம் தான் கூடும், வருஷத்துக்கு ஒரு முறை. அந்த ஜனவரி பொதுக்குழுல அதுக்கப்புறம் கட்சி தலைமை அந்த பொதுக்குழு என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவு பிரகாரம் தான் நாங்கள் சொல்றோம். முதலீடு வாங்குறதுக்கு தான் அவர் போயிருக்காரு, 2-3 கண்ட்ரி போயிருக்காரு. எவ்வளவு தொழில் முதலீடு வாங்கியிருக்கிறோம்னு சொல்லி செய்தித்தாளில் பார்த்துருக்குறோம். கடந்த முறை அதே போலதான் அரபு கண்ட்ரிலாம் போயிருந்தாரு. ஆனா அவர் போன மாதிரியே அவ்வளோ முதலீடு வந்ததா, அதுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சதா அப்படின்னு முழுமையா தெரியல. இப்போ வந்து எவ்வளோ முதலீடு வந்திருக்குது, எவ்வளோ பேருக்கு அதில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுலேயும் தமிழ் மக்களுக்கு எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நேரடி வேலை வாய்ப்பு எவ்வளோ, மறைமுக வேலை வாய்ப்பு எவ்வளோ, இதனால் வந்து மக்களுக்கு என்ன பயன், அரசுக்கு என்ன பயன்ன்றதெல்லாம் வந்து அது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தா தானே தெரியும்.
ஸ்டாலின் வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணுன்றீங்க. தமிழக அரசு வந்து இப்போ அந்த தொழில் முதலீடு வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்.
அது கண்டிப்பா அது ஒவ்வொரு குடிமகனும் கேட்க வேண்டிய கேள்விதான்.